Dindigul மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் ungalundan stalin திட்ட முகாமை உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தொடங்கி வைத்தார். அப்போது பதிமூன்று அரசு துறைகளின் பல்வேறு சேவைகளை பெற பொதுமக்கள் அளித்த கோரிக்கை மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டது. பின்னர் அதற்கான ஆணைகளை மனுதாரர்களுக்கு அமைச்சர் சக்கரபாணி வழங்கினார். மதுரை மேற்கு ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட செட்டிக்குளம் கிராமத்தில் ungalundan stalin திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தொடங்கி வைத்தார். அப்போது பொதுமக்கள் ஏராளமானோர் கோரிக்கை மனுக்கள் அளித்த நிலையில் கூட்டுறவுத்துறை சார்பில் இரண்டு மகளிர் சுய உதவி குழுவிற்கு கடனுதவி பெறுவதற்கான ஆணையை அமைச்சர் மூர்த்தி உடனடியாக வழங்கினார். முன்னதாக பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளையொட்டி அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆதனக்குறிச்சி கிராமத்தில் ungalundan stalin திட்ட முகாமை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். அப்போது தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். பின்னர் பயனாளிகளுக்கு அமைச்சர் சிவசங்கர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தொகுதிக்குட்பட்ட மானாம்பாடி கிராமத்தில் ungalundan stalin திட்ட முகாமை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அரசின் பல்வேறு சேவைகளை பெற பொதுமக்கள் ஏராளமானோர் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இந்த நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன், மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், கும்பகோணம் மாநகர திமுக செயலாளர் தமிழழகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காடு பகுதியில் நடைபெற்ற ungalundan stalin திட்ட முகாமை சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் ஆகியோர் துவக்கி வைத்தனர். முகாமில் மனு அளித்த பொதுமக்களின் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நகரமன்ற தலைவர் என் இ கே மூர்த்தி மற்றும் அனைத்து துறை அரசு அலுவலர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
இங்க வந்து சிஎம்டி அப்ராட், அப்புறமேட்டு விதவைகளுக்கு பென்ஷன் ஸ்கீம், அப்புறமேட்டு மகளிர் உதவித்தொகை, அது மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ்லாம் இங்கே வந்து அதுக்கான அப்ளிக் அந்த கேம்ப்காக இங்கே வந்திருக்கோம். அதுக்காக நாங்கள் அப்ளை பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இங்கே வந்து எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த சிறப்பான திட்டத்தை எங்களுக்காக கொடுத்த நம்மளோட தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு பேரூராட்சிக்குட்பட்ட திருநந்திக்கரை பகுதியில் ungalundan stalin திட்ட முகாமை பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பொதுமக்கள் ஏராளமானோர் பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மனோ தங்கராஜ், கன்னியாகுமரி மாவட்டத்தில் முன்னூற்று நாற்பத்தொரு முகாம்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் முதற்கட்டமாக நூற்று பதினாறு இடங்களில் முகாம்கள் நடத்தப்படும் என்றும் தெரிவித்தார்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மற்றும் கன்னிவாடி பேரூராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆய்வு செய்தார். மேலும் வேளாம்பூண்டி, எரிசினம்பாளையம் ஆகிய பகுதிகளில் செயல்பட்டு வரும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பதிமூன்று லட்சம் ரூபாய் கடனுதவி ஆணை வழங்கினார்.